கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் காரணமில்லாமல் நம்மை அநேகர் பகைப்பார்கள் அல்லவா? ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் அந்த சூழ்நிலையின் வழியாய் கடந்து வரலாம். நான் எல்லோருக்கும் நன்மைதான் செய்கிறேன், ஆனால் காரணமில்லாமல் என்னை பகைக்கிறார்கள். மற்றவர்கள் பொய்யாய் நடிக்கிறார்கள், அதை நம்புகிறார்கள். ஆனால் நான் உண்மையாய் இருக்கிறேன், உண்மையாய் நேசிக்கிறேன், உண்மையாய் சில காரியத்தை செய்கிறேன், ஆனால் என்னை பகைக்கிறார்கள், ஏன் என்று தெரியவில்லையே என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ? இன்றைக்கும் ஆண்டவர் அதற்கான பதிலை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அப்பொழுது அவன் சகோதரர் அவனை பார்த்து, நீ எங்கள் மேல் துரைத்தனம் பண்ணுவாயோ, நீ எங்களை ஆள போகிறாயோ என்று சொல்லி அவனை அவன் சொப்பனங்களின் நிமித்தமும் அவன் வார்த்தைகளின் நிமித்தமும் இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். தேவஜனமே, இந்த வார்த்தை வாலிபன் ஆகிய யோசேப்பை குறித்து சொல்லுகிறது. யோசேப்பு யார்? தன் தகப்பனுடைய முதிர் வயதில் பிறந்தவன். அந்த யோசேப்பின் மேல் அவன் தகப்பனாகிய யாக்கோபு மிகவும் அன்பாயிருந்தான். அது மாத்திரமல்ல, யோசேப்பு தவறு செய்யாதவன். ஆகவேதான் தன் சகோதரர்கள் தவறு செய்யும் போது அதை தகப்பனுக்கு சொல்லி வருகிறான். ஏனென்றால் இவனும் தவறு செய்கிறவனாய் இருப்பான் என்று சொல்லி இருந்தால் நிச்சயம் அதை தகப்பனிடத்தில் சொல்ல முடியாது. இதிலிருந்து அவன் குற்றமற்றவன் என்று தெரிகிறது. இரண்டாவது, அவன் தகப்பனுடைய சிநேகத்தை அதிகமாய் பெற்றிருந்தான் என்பது தெளிவாய் தெரிகிறது. இதன் மூலம் ஏற்கனவே அவனுடைய சகோதரர்களுக்கு அவன் மேல் ஒரு கோபம் இருந்தது. அவனோடு பேசாமல் பட்சமாய் பகைத்தார்கள் என்று 4ஆம் வசனம் சொல்லுகிறது. இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்கும் போது ஆண்டவர் யோசேப்புக்கு ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார். அந்த தரிசனத்தை பெற்றுக்கொண்ட யோசேப்பு தன் இருதயத்தில் வைக்காமல் அந்த சொப்பனத்தையும், அதாவது விஷன் என்று வேதம் சொல்லுகிறது, அந்த சொப்பனத்தை அவனுடைய குடும்பத்தில் எல்லார் முன்பாகவும் சொல்லுகிறார். வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, அவன் சொப்பனத்தின் நிமித்தமும் அவன் வார்த்தையின் நிமித்தமும் இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். இவனை பகைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இவன் எப்பொழுது தரிசனத்தை பெற்றுக் கொண்டானோ, இந்த தரிசனம் நடக்க போகிறது என்று மற்றவர்களுக்கு சொன்னானோ, அந்த ஒரு காரணம்தான் அவர்கள் இன்னும் அதிகமாய் பகைப்பதற்கு ஏதுவாயிருந்தது. தேவ ஜனமே, உங்களுக்கும் ஆண்டவர் அதைத்தான் சொல்லுகிறார். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ உண்மையாய்த்தான் இருக்கிறாய், அநேகருக்கு நன்மையை தான் செய்கிறாய், மற்றவர்கள் தவறு செய்யும் போது இது தவறு என்று எடுத்து சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறாய். ஆனால் அப்படி இருந்தும் மற்றவர்கள் உன்னை பகைப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? முதலாவது, நான் உன்னை அதிகமாய் நேசிக்கிறேன். இரண்டாவது, மற்றவர்கள் குற்றத்தை உன்னால் பொறுத்து கொள்ள முடியாமல் இருப்பதுதான் காரணம். அது எதற்கு அடையாளமாய் இருக்கிறது தெரியுமா? நீ என்னுடைய மகள் என்பதற்கு அடையாளமாய் இருக்கிறது. மூன்றாவது, நான் உனக்கு கொடுத்த தரிசனம் தான் காரணம். தேவ ஜனமே, இன்றைக்கு அநேகர் ஆண்டவருடைய தரிசனத்தை பெற்றுக்கொண்ட பின்பு அநேக பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த தரிசனம் நிச்சயம் நிறைவேறும். ஆகவே எதை குறித்தும் சோர்ந்து போகாதிருங்கள். காரணமில்லாமல் மற்றவர்கள் உங்களை பகைப்பதற்கு மிக முக்கிய காரணம் என்ன தெரியுமா? உங்கள் மேல் ஒரு விசேஷித்த தரிசனத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதை நிறைவேற்றுவதற்கு இந்த பாதையின் வழியாய் நடத்தி செல்கிறார் என்பதை மறந்து போகாதிருங்கள். தேவ ஜனமே, மனிதர்கள் பகைக்கிறார்கள் என்பதற்காக ஆண்டவர் உங்கள் மேல் வைத்த தரிசனத்தை மறந்து விடாதிருங்கள், விட்டு விடாதிருங்கள். மனிதர்கள் பகைக்கும் போது ஆண்டவரே என்ன நடந்தாலும் சரி, நீர் என் மேல் வைத்திருக்கிற தரிசனம் நிறைவேறட்டும் என்று ஜெபித்து பாருங்கள். அன்றைக்கு யோசேப்புக்கு எத்தனையோ பிரச்சனைகள், பகைத்தார்கள், கொலை செய்ய நினைத்தார்கள், விற்று போட்டார்கள், சிறைச்சாலையில் அடைத்தார்கள், இத்தனை பிரச்சனைகள் தான். ஆனால் அந்த தரிசனம் நிறைவேறிற்று. இன்றைக்கு உங்களுக்கும் பகைமை வரலாம், அல்லது மற்றவர்கள் எழும்பி உங்களுக்கு விரோதமாய் அநேக காரியங்களை செய்யலாம், நீங்கள் பொய்யாய் குற்றம் சாட்டப்படலாம். ஆனாலும் தரிசனத்தை பார்த்து ஓடுங்கள். நிச்சயம் தரிசனம் நிறைவேறும். பகைத்தவர்கள் உங்களை அண்ணாந்து பார்க்கிற நேரத்தில் நிச்சயம் ஆண்டவர் கொண்டு வருவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.